நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓட்டு போட்டு மக்கள் தன்னுடைய அமைச்சர்களை, ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கின்ற இந்த காலத்திலே பல அமைச்சர்கள், சில சட்டமன்ற உறுப்பினர்கள் சாதாரண மக்களின் சொத்துக்களை, அவர்களுடைய நிலத்தை அபகரிக்கின்ற அவலம் நிலவுகின்ற இந்த காலத்தில் ஒரு சோழ மன்னன், அனைத்து அதிகாரங்களும் படைத்தவர், குடிமக்களிடம் தனக்கு தேவையான நிலத்தை, தன்னுடைய மனைவிக்கு தேவையான நிலத்தை எந்த வழியில் வாங்கினார் என்று நினைக்கின்ற பொழுது, அதை பற்றி படிக்கின்ற பொழுது வியப்புதான் அதிகமாக தோன்றுகிறது. இன்றைக்கு அரசாங்கத்திற்கு ஒருவருடைய நிலம் தேவைப்படுகிறது என்றால் அவருடைய நிலத்திற்கு அரசே விலை நிர்ணயம் செய்யும். அந்த விலையை கொடுத்துவிட்டு அந்த நிலத்தை அரசாங்கம் கையகப்படுத்தும். அந்த நில உரிமையாளர் அந்த நிலத்தை தர மறுத்தால் கூட அந்த நிலத்தை வலுக்கட்டாயமாக அரசு எடுத்துக்கொள்ளும். இதுதான் இன்றைய ஜனநாயக ஆட்சியில் இருக்கின்ற நடைமுறை. ஆனால் அனைத்து அதிகாரமும் பெற்ற மன்னர்கள், சர்வ அதிகாரமும் பெற்ற சர்வாதிகாரியாக வாழ வேண்டிய மன்னர்கள் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுடைய நிலத்தை எப்படி வேண்டுமானாலும் அபகரித்திருக்கலாம். ஆனால் நீதி, நேர்மை, நியாயம் மக்களுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடாது, அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது, நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த சோழ பேரரசன் இரண்டாம் ராஜேந்திர சோழன் தன்னுடைய மனைவியின் பெயரில் நிலம் வாங்குகின்ற பொழுது கூட அந்த நிலத்திற்கு உண்டான பணத்தை, அந்த நிலத்திற்கு உண்டான தொகையை நியாயமாக மக்களிடம் கொடுத்துவிட்டு அந்த மக்களின் நிலத்தை வாங்கி இருக்கிறார் என்று நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே சோழ மன்னர்களை நினைத்து பெரும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. 900 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்த இரண்டாம் ராஜேந்திரன் தனக்கு தேவையான நிலத்தை மக்களிடம் பணம் கொடுத்து வாங்கிய நிகழ்ச்சிகள் ஒரு கல்வெட்டில் ஆதாரமாக வந்திருக்கிறது. பாண்டிச்சேரிக்கு அருகே உள்ள திருபுவனை வரதராஜ பெருமாள் கோவிலில் 100க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இருக்கிறது.
அந்த கல்வெட்டுக்கள் அனைத்தையும் தொகுத்து புதுச்சேரி மாநில கல்வெட்டுக்கள் ஒரு ஆவணம் வெளியிட்டிருக்கிறது. அதில் உள்ள செய்தியின்படி வரதராஜ பெருமாள் கோவிலின் மேற்கு சுவரில் கிபி 1558ஆம் ஆண்டில் சோழ அரசன் இரண்டாம் ராஜேந்திரன் உத்தரவுப்படி வெட்டப்பட்ட கல்வெட்டு ஒன்று இருக்கிறது. அந்த கல்வெட்டு அரசன் பணம் கொடுத்து நிலம் வாங்கியது தொடர்பான செய்திகளை கூறுகிறது. சோழ மன்னன் இரண்டாம் ராஜேந்திரன் மக்களின் நிலத்தை பணம் கொடுத்து வாங்கியதை குறிக்கிறது. அந்த கல்வெட்டு கிபி 1558ஆம் ஆண்டில் இரண்டாம் ராஜேந்திரன் காலத்தில் மன்னர் தனது மனைவியின் பெயரில் பணம் கொடுத்து நிலத்தை வாங்கிய நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. நில வகை பட்டியலின்படி அதை உரிய சட்டப்பிரிவின் கீழ் வகைப்படுத்தி அதையும் ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். அரசன் அதிகாரம் பெற்றவனாக இருந்தும் கூட மக்களிடமிருந்து சோழ அரசர் நிலத்தை வாங்கிய போது அதற்கு உரிய விலை கொடுத்து பெற்றுள்ளார் என்பது கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சமாக இருக்கிறது. இந்த கோவிலின் கல்வெட்டுக்களில் வேறு சில முக்கியமான செய்திகளும் இடம்பெற்று இருக்கிறது. இந்த கோவிலின் தெற்கு சுவற்றில் முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் வெட்டப்பட்ட கல்வெட்டு ஒன்று இருக்கிறது. அதில் உடைந்த ஏரியின் கரையை கட்டி தந்தவருக்கு அரசு மரியாதை செய்ததை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. வீர நாராயணன் ஏரியை சிலர் உடைத்து விட்டார்கள். இந்த உடைப்பை சரி செய்த அந்த பகுதி அதிகாரியான உத்தம சோழ விழுப்பரையன் சரி செய்து கொடுத்திருக்கிறார். அவரது செயலை பாராட்டுவதற்காக அவருக்கு சிறப்பு செய்யவும் மக்கள் சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி தானியம், நிலங்களை அளக்கும் மரக்கால், துலாக்கோல் ஆகியவற்றிற்கு அவரது பெயரை சூற்றி இருக்கிறார்கள். இந்த முறையில் ஊரிலும் கோவிலிலும் அளக்க வேண்டுமென தீர்மானிக்கப்பட்டதை கூட அந்த கல்வெட்டு தெரிவிக்கிறது. மேலும் அந்த கல்வெட்டில் ஏரியை ஓர் உயிருள்ள ஜீவனைப் போலவே குறிப்பிடும் வகையில் பல வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஏரி கரையை உடைத்தவர்களை பற்றி கூறும்போது ஏரி வயிற்றில் குத்திவிட்ட என்று கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது.
இந்த செய்தி குலோத்துங்கனின் 9ஆம் ஆட்சி ஆண்டில், அதாவது கிபி 1079இல் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த கோவிலின் வடமேற்கு, தெற்கு ஆகிய பகுதிகளில் உள்ள சுவர்களில் முதலாம் ராஜாதி ராஜனின் 33ஆம் ஆண்டு கல்வெட்டு கிபி 1051இல் புதிய ஊரை உருவாக்கிய செய்தியை தெரிவிக்கிறது. முதலாம் ராஜாதி ராஜனின் அதிகாரியாக ராஜேந்திர சோழ மாவலி வானவ ராயர் என்பவர் திருபுவனை கங்கை கொண்ட சோழ பேரேரி என்ற பெயரில் ஓர் ஏரியை உருவாக்கினார் என்ற செய்தியும் அங்கே ஒரு கல்வெட்டில் இருக்கிறது. அதன் அருகிலேயே உள்ள காட்டு பகுதியை சமன் செய்து அதற்கு ராஜேந்திர சோழ நல்லூர் என பெயரிட்டு புதிய ஊரை உண்டாக்கினார்கள் மக்கள். குடியிருப்பதற்கு முன்பாக இந்த பகுதி கொடுக்கூர் என்று அழைக்கப்பட்டது. மக்கள் குடியேற்றத்திற்கு பிறகு இந்த பகுதி ராஜேந்திர சோழ நல்லூர் என பெயர் மாற்றப்பட்டது என்று அந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 188 கல்வெட்டுக்கள் இருக்கிறது. அவற்றில் 187வது கல்வெட்டுக்கள் சோழர்களின் ஆட்சி காலம் குறித்த செய்திகளை தருகின்றன. இப்படி இன்னும் ஆராய வேண்டிய கல்வெட்டுக்கள், ஆவணப்படுத்த வேண்டிய கல்வெட்டுக்கள், சோழர் ஆட்சி காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய பல கல்வெட்டுக்கள் இன்னும் ஆராயப்படாமல் இருக்கிறது. அவற்றையெல்லாம் ஆராய்ந்தால் சோழர்களின் காலம்தான் உலகத்திலேயே நேர்மையான பொற்கால ஆட்சி காலமாக இருந்திருக்கும் என்ற உண்மை வெளியே வரும் என்பதில் எந்த ஐயமும் இருக்காது என கூறிக்கொண்டு, இதை போன்ற இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.